நூற்று எட்டு சிவபெருமான் போற்றி ஓம் அப்பா போற்றி ஓம் அரணே போற்றி ஓம் அரசே போற்றி ஓம் அமுதே போற்றி ஓம் அழகே போற்றி ஓம் அத்தா போற்றி ஓம் அற்புதா போற்றி ஓம் அறிவா போற்றி ஓம் அம்பலா போற்றி ஓம் அரியோய் போற்றி ஓம் அருந்தவா போற்றி ஓம் அணுகே போற்றி ஓம் அன்பா போற்றி ஓம் ஆதியே போற்றி ஓம் ஆத்மா போற்றி ஓம் ஆரமுதே போற்றி ஓம் ஆரணனே போற்றி ஓம் ஆண்டவா போற்றி ஓம் போச்சி ஓம் ஆரோரா போற்றி ஓம் இறைவா போற்றி ஓம் எடபா போற்றி ஓம் இன்பா போற்றி ஓம் ஈசா போற்றி ஓம் உடையாய் போற்றி ஓம் உணர்வே போற்றி ஓம் உயிரை போற்றி ஓம் ஊழியே போற்றி ஓம் ே போற்றி ஓம் எழுத்தே போற்றி ஓம் குணா போற்றி ஓம் எழிலா போற்றி ஓம் எழியா போச்சி ஓம் ஏகா போற்றி ஓம் ஏழுசையே போற்றி ஓம் ஏறந்தா போற்றி ஓம் ஐயா போற்றி ஓம் ஒருவா போற்றி ஓம் ஒப்பிலானே போச்சி ஓம் ஒளியே போச்சி ஓம் ஒலியே போற்றி ஓம் ஓங்காரா போச்சி ஓம் கடம்பா போச்சி ஓம் கதிரே போற்றி ஓம் கதியே போச்சி ஓம் கனியே போச்சி ஓம் கலையே போச்சி ஓம் காரணியா போற்றி ओम कुरिये पोची ओम कुरवे पोची ओम गुणमे पोची ओम कुत्ता पोची ओम सड़या पोची ओम संगरा पोची ओम सदरा पोची ओम सदा सिवा पोची ओम सेवमे पोची ओम सिरमे पोची

ஓம் தமிழே போற்றி ஓம் தத்துவா போற்றி ஓம் தலைவா போற்றி ஓம் தாண்டவா போற்றி ஓம் தந்தையே போற்றி ஓம் தாயே போச்சி ஓம் திங்களே போற்றி ஓம் திசையே போற்றி ஓம் திருசூலா போற்றி

ओम नीला घंटा पोछी ओम दरिए पोछी ओम पन्ने पोछी ओम कृता पोछी ओम थोड़ीदा पोछी ओम पुराना पोछी ओम टेरिय पोछी ओम पुरले पोछी ओम बोंगरवा पोछी ஓம் மணியே போற்றி ஓம் மதுசோடியே போச்சி ஓம் மருந்தே போற்றி ஓம் மலையே போற்றி ஓம் மனமே போற்றி ஓம் மணாலா போற்றி ஓம் மெய்யே போற்றி ஓம் முகிலே போற்றி ஓம் முக்தா போற்றி ஓம் முதல்வா போற்றி ஓம் வாழ்வே போற்றி ஓம் பயமே போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி